ஃபிட்ஸ் கண்டிஷனில் பயன்படுத்தலாம். அதுபோல் ஞாபக மறதி இருக்கக்கூடியவங்க, மூளை வந்து ரொம்ப சோர்வடைஞ்சிருது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கவங்க அவங்களும் பயன்படுத்தலாம். பிரம்மி அப்படின்னாலே அது வந்து மூளைக்கு ரொம்ப சிறப்பான மருந்தாக, மூளையை புத்துணர்ச்சி உண்டாக்கக்கூடியதாகவும் மூளையினுடைய செல்களை வந்து வந்து புதுப்பிக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கக்கூடியது. பிரம்மி மட்டும் இல்லாமல் மற்ற விதமான மூலிகையினுடைய சாறுகள்லாம் சேர்த்து பண்ணியிருப்பாங்க. அதாவது உணவுப் பொருளோட சேர்த்தே கொடுக்கலாம். இல்லை சில குழந்தைங்க டைரெக்டாக அப்படியே இன்டேக் பண்ணிக்குவாங்க. இதை வந்து ஒரு 20 நிமிடம் கழித்து வெது வெதுப்பான வெந்நீரில் குளித்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சித்தர்களுக்கும் யோகம் சேனல் நேயர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பிரம்மி நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருத்துவ குணமுடைய ஒரு மருந்து தான் பார்க்க போகிறோம். அதாவது சாதாரணமாக மருந்து போல் நம்ம எடுத்துக்காமல் இந்த பிரம்மி நெய்யை வந்து நம்ம உணவுப் பொருள் போல், அதுவும் குறிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் தோசையிலையோ அல்லது வந்து பார்த்தோம்னா நீங்கள் சாதம் கூடயோ சேர்த்து கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம்னா ரொம்ப எஃபெக்டிவாக, அதே சமயத்தில் எல்லாமே மெடிசனாக ஒரு பவுடர் ஃபார்மில் ஒரு சிரப்பாக எடுத்துக்கிறோம், ஒரு கஷாயம் பேஸில் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் மாத்திரைகளாக இல்லாமல் இது வந்து என்னென்னா பிரம்மி வந்து நெய் பேஸில் கொடுத்துருக்கோம். இந்த பிரம்மி வந்து நெய் பேஸில் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, இது பிரம்மி அப்படின்னாலே அது வந்து மூளைக்கு ரொம்ப சிறப்பான மருந்தாக, மூளையை புத்துணர்ச்சி உண்டாக்கக்கூடியதாகவும் மூளையினுடைய செல்களை வந்து வந்து புதுப்பிக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கக்கூடியது. அதுவும் குறிப்பாக இந்த நெய் கூட சேர்த்து எடுக்கும்போது நெய்யினுடைய சிறப்பான தன்மையே என்ன அப்படின்னா மூளை செல்களை வந்து புதுப்பிக்கக்கூடியதும், மூளை அதிக சூடடையாமல், அதாவது பித்தத்தை தன்னிலைப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடியது. அப்போ நம்ம இந்த பிரம்மியை வந்து நேரடியாக ஒரு மாத்திரையாகவோ அல்லது வந்து பவுடர் ஃபார்ம்லேயோ எடுக்காமல் இந்த நெய் பேஸில் எடுக்கும்போது இது அப்சார்ப்ஷன் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைங்களுக்கு வளரக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த நெய் ரொம்பவே ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இது குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களுமே எடுத்துக்கலாம். ரொம்ப சிறப்பாக ஏன் குழந்தைகளுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இது அதீத ஞாபக சக்தி உண்டாக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணமுடையது. அப்போ இந்த குழந்தைங்களோட ஞாபக சக்திக்கு நிறைய குழந்தைங்க சொல்லுவாங்க, நல்லா படிக்கிறாங்க ஆனால் வந்து பார்த்தோம்னா நல்ல ஸ்கோர் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இல்லாமல் இது நல்ல ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. இதை நம்ம சொன்ன மாதிரி அதாவது உணவுப் பொருளோட சேர்த்தே கொடுக்கலாம். இல்லை சில குழந்தைங்க டைரெக்டாக அப்படியே இன்டேக் பண்ணிக்குவாங்க. நீங்கள் காலையில் வந்து பார்த்தோன்னா ஒரு 10 to 15 ml நெய்யை கூட, குழந்தைங்க ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க அப்படின்னா 10 வயது வரையிலும் 5 ml கொடுத்தாலே போதும். 10 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தாங்க அப்படின்னா, அதாவது 10 to 15 வயது வரையிலும் இது வந்து ஒரு 10 ml அளவு எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கு மேலே இருக்காங்க அவங்களோட உடல் வாகை பொறுத்தவரையிலும் 10 ml போதுமா இல்லை அதுக்கு மேலே தேவைப்படுதா அப்படின்றத மருத்துவ ஆலோசனைப்படி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து காலை இரவு 2 வேளைகள்லுமே உணவுக்கு முன்பாக லேசாக உருக்கிட்டு கூட எடுத்துக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக நம்ம நார்மல் நெய் மாதிரி இல்லாமல் ஒரு க்ரீனிஷ் கலராக இருக்கும். ஓகே, பிரம்மி மட்டும் இல்லாமல் மற்ற விதமான மூலிகையினுடைய சாறுகள்லாம் சேர்த்து பண்ணியிருப்போம். அதாவது பிரம்மி, அதுக்கப்புறம் வந்து முசுமுசுக்கை, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, இந்த மாதிரியான மூலிகையெல்லாம் சேர்த்து அதனுடைய சாறுகள் சேர்த்து செய்யக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு க்ரீனிஷ் கலர் இருக்கும். பட் டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்தோன்னா ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிக்கக்கூடிய டேஸ்ட்டில் தான் இருக்கும். ரொம்ப கசப்பு அந்த மாதிரி கூட இருக்காது. லேசாக அந்த மருத்துவ, அதாவது மூலிகை ஸ்மெல் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் தரும் அப்படின்னா நம்ம பார்த்துட்டோம். அதாவது ஞாபக சக்தி உண்டாகும், நல்ல சுறுசுறுப்பு தன்மை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப சோர்வாக ஒரு அசதித்தன்மை சொல்லுவாங்க இல்லையா, சில குழந்தைங்களுக்கு எதுவுமே வந்து விருப்பம் இல்லாமல் வேலைகள் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் மூளையினுடைய திறமையை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் இதை நம்ம வேற எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஆட்டிசம் போன்ற ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு மூளையினுடைய இயல்புத்தன்மை கொண்டு வரதுக்கும் இது பயன்படக்கூடியது. ஃபிட்ஸ் வரக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவர்களுக்குமே நம்ம சொன்ன மாதிரி ஃபிட்ஸ் கண்டிஷனில் பயன்படுத்தலாம். அதுபோல் ஞாபக மறதி இருக்கக்கூடியவங்க, மூளை வந்து ரொம்ப சோர்வடைஞ்சிருது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கவங்க அவங்களும் பயன்படுத்தலாம். தூக்கமின்மை இருக்கு இல்லையா, இன்னைக்கு பெரியவர்களை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது தூக்கம் வராமல் சிரமப்படுறது. ஸோ அந்த கண்டிஷனுக்கெல்லாம் கூட இந்த பிரம்மி நெய் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இதை வந்து காலை இரவு 2 வேளைகள்லுமே எடுத்துக்கலாம், உணவுக்கு முன்பாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது இந்த உடல் சுறுசுறுப்பு தர்றது மட்டும் இல்லாமல் உடலினுடைய சூட்டை வந்து தணிக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப வந்து ஞாபக மறதியில் இருக்குது, அதிக உடல் உஷ்ணமாக இருக்குது, தூக்கமே வரல, இந்த மாதிரி கண்டிஷன் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதை நம்ம உள்மருந்தாக மட்டும் இல்லாமல் இந்த பிரம்மி நெய்யை வெளிப்பிரயோகமாக, அதாவது எண்ணெய் குளியல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கு பதிலாக இந்த பிரம்மி நெய்யை தலையிலேருந்து பாதம் வரையிலும் தேய்ச்சி வச்சுருந்துட்டு இதை வந்து ஒரு 20 நிமிடம் கழித்து வெது வெதுப்பான வெந்நீரில் குளித்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை உள்ளுறுப்புகளை பலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோ தர்றதுக்கும் பயன்படக்கூடியது. ஸ்கின்ல ஏற்படக்கூடிய வறட்சியை வந்து சரி பண்ணுறதுக்கும் இது மிகப்பெரிய மருந்தாக இருக்கக்கூடியது. சில பேருக்கு பார்த்தோன்னா முகம்லாம் ரொம்ப சுருக்கமாக சோர்வாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் ஸ்கின் க்ளோ தர்றதுக்கு கூட இது ரொம்ப எஃபெக்டிவாக பயன்படக்கூடியதாக இருக்கும். அது போல் வந்து ஸ்கின் டேன் மாதிரி இருக்கிறத கூட ரெக்கவர் பண்ணுறதுக்குலாம் இது பயன்படக்கூடியது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போல் சிறப்பான மருத்துவ குணமுடைய மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். சித்தர்கள் வணக்கம்.